வணக்கம் 90s electrician. போன வீடியோட கண்டினியூ வீடியோ தான் இது. வால்வுலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் மாற்றிட்டு யூனியன் போட்டுவிட்டு தண்ணி திறந்துட்டோம். தண்ணி திறந்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப ஸ்லோவாக தான் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசிட் வாங்கி ஊற்றி பைப்பில் இருக்கிற உப்பெல்லாம் கரைக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஆசிட் ஒரு 15 லிட்ரு வாங்கியிருந்தோம். இந்த ஆசிட் பார்த்தீங்கன்னா லிட்ரு வந்து 30 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஹவுஸ் ஓனர் தான் போய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, நாங்கள் போக கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி போட்ட யூனியனை கழட்டிட்டு அதுலேருந்து நம்ம ஆசிட்டை ஊற்றி 10 லிட்ரு ஊற்றிருந்தோம். ஏன் பார்த்தீங்கன்னா மேலே ஏர் பைப்லேருந்து நல்லா சில பேர் ஊற்றுவாங்க. ஏன்னா இது 7 வீடுமே குடியிருக்காங்க, அவங்களுக்கு தண்ணி போயிட்டுருக்கு. அதனால் கீழே போகிற அவுட்லெட் பைப்பு அவங்க வீட்டு லைனுக்கு மட்டும் உப்பு தண்ணி லைனுக்கு யூஸ் பண்ணிட்டோம். அடுத்து நல்ல தண்ணி பைப்புலேயும் வால்வெல்லாம் மாற்றிட்டு தண்ணி திறந்து விட்டா அவங்களுக்கு சுத்தமாக தண்ணி போகல. போய் என்னென்னு இப்போ அவுட்டரில் இருக்கிற லைனை வந்து டீயை வந்து தட்டி பார்த்தோம். பார்த்தீங்கன்னா டீ ஃபுல்லாகவே உப்பு. அதுலேருந்து பிரித்து கன்சலில் நான் கிச்சனுக்கும் பாத்ரூமுக்கும் போகிற லைன்லேயும் பாருங்கள் ஒரிஞ்சு பைப்பில் எவ்வளோ உப்பு கொட்டுதுன்னு சொல்லிட்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக டீயும் சூவும் போட்டு தனித்தனியாக லைனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி லைனையும் பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் தண்ணி ஓப்பன் பண்ணால் வால் மிக்சரில் நல்லாவே தண்ணி வந்தது, டஸ்ட்டாகவே வந்துச்சு. அது எல்லாமே க்ளியர் பண்ணி கொடுத்துட்டு ஸ்பிண்டில் போன ஸ்பிண்டில் டேப்பில் எல்லாமே மாற்றிட்டோம். பைப்புக்கெல்லாம் ஆசிட் ஊற்றி க்ளியர் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா ஆர்ஓக்கு ஹீட்டருக்கு வர லைன் எல்லாமே கட் பண்ணி விட்டு வேர்க்கெல்லாம் முடிஞ்சு தண்ணி திறந்து செக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்து பழைய மாதிரி ஃபிட் பண்ணி கொடுத்துட்டோம். ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா போர் வாட்டருக்கு வந்து லைன் எல்லாமே க்ளியர் பண்ணோம். ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி க்ளியர் பண்ணோம். கஸ்டமரும் அவங்க கேட்ட மாதிரியே கிச்சன்லேயும் தண்ணி வரல, நாங்கள் எல்லாமே க்ளியர் பண்ணி கொடுத்தோம். ஃபுல் வீடியோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன், தேவைப்படுறவங்க போய் மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.